திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi நேயர்களுக்கு அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன் எனது பணிவான வணக்கத்தினை முதற்கண் உரித்தாக்குகின்றேன். காவிரி பூம்பட்டினம் தலத்தின் மீது திருஞான சம்பந்த பெருமானார் அருளிய பரசு பாணியர் என்று தொடங்கும் திருப்பதிகத்தினை நாம் தொடர்ந்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். இந்த பதிகத்தின் முதல் 5 பாடல்களை சிந்தித்த நமக்கு அந்த சிந்தனையை மேலும் தொடர்வதற்கு இன்று இறையருள் கூட்டியிருக்கின்றது. மூன்றாம் திருமுறையில் 112வது பதிகமாக வைக்கப்பட்டுள்ள இந்த திருப்பதிகத்தின் பாடல்கள் பழம் பஞ்சுரம் பண்ணில் இசைத்து பாடும் வண்ணம் இயற்றப்பட்டுள்ளன. பதிகத்தின் 6வது பாடல். பச்சை மேனியர் பிச்சை கொள்பவர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து இச்சைய இருப்பர் இவர் தன்மை அறிவார். பச்சை மேனியர் என்று இங்கே சிவபெருமானை திருஞான சம்பந்த பெருமானார் குறிப்பிடுகின்றார். இப்பொழுதுதானே இதே பதிகத்தின் மூன்றாவது பாடலில் பவளமேனியர் என்று நாம் காண்டோம். ஏன் பச்சை மேனியர் என்று இங்கே குறிப்பிடுகின்றார் என்ற ஐயம் நமக்கு எழலாம். பிராட்டியை கருநீலம் நிறம் உடையவள் என்றும், கருமை நிறம் உடையவள் என்றும், பச்சை நிறம் உடையவள் என்றும் பல இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. கருமை நிறம்தான் பிராட்டியின் நிறம். இருந்தாலும் புலவர்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள சுதந்திரத்தினை உரித்து பயன்படுத்தி கொண்டு பிராட்டியை பச்சை நிறம் உடையவள், பச்சை என்பது பிராட்டியின் பெயர்களில் ஒன்று, கருநீல நிறம் உடையவள் என்று பிராட்டியையும் திருமாலையும் பல பக்தி இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. அத்தகைய பச்சை நிறம் உடைய பிராட்டியை தனது திருமேனியில் இடது பாகத்தில் ஏற்றுக்கொண்டவராக பெருமான் விளங்குகின்றார். அதனால் அவரது திருமேனி ஒரு பகுதியில் பவள நிறமாகவும் மற்றொரு பகுதியில் பச்சை நிறமாகவும் விளங்குகின்றது. அந்த தன்மைத்தான் மாதொரு பாகனாக பெருமான் இருக்கும் தன்மைதான் இங்கே பச்சை மேனியர் என்ற தொடரின் மூலம் குறிப்பிடப்படுகின்றது என்று உரையாசிரியர்கள் விளக்கமளிக்கின்றனர்.
பச்சை மேனியர். பச்சை மேனியர் என்பதற்கு வேறொரு விளக்கமும் சொல்லப்படுகின்றது. நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்தும் பெருமான் என்று திருவாசகம் சிவபுராணத்தில் மணிவாசகடிகளார் குறிப்பிடுவது நமது நினைவுக்கு வருகின்றது. சிவபெருமானின் முகங்கள் ஐந்து என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அந்த ஐந்து முகங்களும் வேறு வேறு வண்ணத்தில் அமைந்துள்ளன. ஈசான முகம் ஸ்படிக நிறத்தில் அமைந்துள்ளது. வாமதேவ முகம் செம்மை நிறத்தில் அமைந்துள்ளது. அகோர முகம் நீல நிறம், பச்சை நிறம், கருநீல நிறம் என்று எந்த நிறத்தை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த நிறத்தில் அமைந்துள்ளது. சத்யோஜாதம் எனப்படும் முகம் வெண்மை நிறத்தில் அமைந்துள்ளது. தத்புருஷம் எனப்படும் முகம் பொன்னின் நிறத்தில் அமைந்துள்ளது. இவ்வாறு ஐந்து வேறு வேறு நிறங்களில் பெருமானின் ஐந்து முகங்கள் அமைந்திருக்கும் தன்மையைத்தான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் என்று மணிவாசகடிகளார் குறிப்பிடுகின்றார். இந்த ஐந்து நிறங்களும் அடிப்படை நிறங்களாக கருதப்படுகின்றன. இந்த நிறங்களின் பல்வேறு விகிதாசார சேர்க்கையின் மூலம் எண்ணற்ற நிறங்கள் உருவாக்கப்படுவதையும் நாம் இன்று காண்கின்றோம். முன்பெல்லாம் ஒரு வண்ணப்பூச்சு கடைக்கு சென்றால் அங்கே விதவிதமான வண்ணங்கள் கொண்ட மைகள் தனித்தனியாக விற்கப்படுவதை நாம் கண்டோம். ஆனால் இப்பொழுது முன்னேற்றத்தின் காரணமாக அத்தகைய நிலை இல்லை. கம்ப்யூட்டர் மிக்சிங் என்று சொல்கின்றார்கள். அதை போன்று நாம் எந்த நிறம் வேண்டும் என்று நாம் கேட்கின்றோமோ அந்த நிறத்திற்கு தகுந்தவாறு அடிப்படை நிறங்களை வேறு வேறு விகிதாச்சாரத்தில் நம் முன்னே கலந்து கொடுத்து அதை நமக்கு பெயிண்ட் விற்பனையாளர்கள் அளிக்கின்றார்கள். இதிலிருந்து நாம் பெருமானின் நிறங்களாகிய ஐந்து தான் அடிப்படை நிறங்களாக விளங்கி அனைத்து நிறங்களும் தோன்றுவதற்கு வழிவகுக்கின்றன என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். அத்தகைய நிறங்களில் ஒன்றான பச்சை நிறத்தை தனது திருமேனியில் உடையவராக பெருமான் காணப்படுகின்றார். பச்சை மேனியராக விளங்கும் அவர் பெருமான் பிச்சை கொள்பவராக விளங்குகின்றாராம். பிச்சை பெறுபவனாக சென்ற பெருமான் தன்னுடன் பிராட்டியையும் அழைத்து கொண்டு மாதுருபாகனாக சென்றார் என்ற செய்தியும் இந்த பாடலில் நமக்கு உணர்த்தப்படுகின்றது. பச்சை மேனியர் பிச்சை கொள்பவர் என்று பெருமானை இங்கே குறிப்பிடுகின்றார். திருஞான சம்பந்த பெருமானார் ஒரு பாடலில் மிகவும் நகைச்சுவையாக பிராட்டியை எதற்காக பெருமான் தன்னுடன் பிச்சை ஏற்க செல்லும் பொழுது அழைத்து செல்கின்றார் என்று கூறுகின்றார்.
பிராட்டியை பாதுகாப்பாக வைப்பதற்கு வேறு இடம் ஏதும் இல்லாத காரணத்தால் தானோ பெருமானே நீர் எப்பொழுதும் பிச்சைக்கு செல்லும் போதும் அவரை விட்டு பிரியாமல் பிராட்டியை உன்னுடனே அழைத்து கொண்டு செல்கின்றீர் என்று மிகவும் நகைச்சுவையாக திருஞான சம்பந்த பெருமானார் கேள்வி கேட்பதும் தேவார பாடல் நமது நினைவுக்கு வருகின்றது. பச்சை மேனியர் பிச்சை கொள்பவர். அவ்வாறு பச்சை மேனியராக இருக்கும் பெருமான் மாதுருபாகன் கோலத்தினில் பல இல்லங்களுக்கும் சென்று பிச்சை ஏற்கின்ற பெருமான் அவர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்தில் உரைகின்றார். காவிரி பூம்பட்டினம் எனப்படும் இந்த பல்லவனீச்சரம் திருக்கோயிலில் அவர் உரைகின்றார். எவ்வாறு உரைகின்றார்? மிகுந்த விருப்பத்துடன் அவர் அந்த திருத்தலத்தில் உரைகின்றாராம். அந்த திருத்தலத்தில் வரும் அடியார்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்து அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவர் உலகில் உள்ள பல தலங்களில் உறைவது போன்று மிகுந்த விருப்பத்துடன் இச்சையாக இந்த தலத்தில் அவர் உரைகின்றாராம். பச்சை மேனியர் பிச்சை கொள்பவர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து இச்சையாயிருப்பார். மிகுந்த விருப்பத்துடன் இந்த தலத்தில் அவர் உரைகின்றார். இவரது தன்மையை நாம் அறிந்து கொள்ள முடியுமா? அறிந்து கொள்ள முடியாது என்று திருஞான சம்பந்தர் இந்த பாடலில் கூறுகின்றார். பச்சை நிறத்தில் திருமேனியை உடையவராக மாதுரு பாகனாக காட்சியளிக்கும் பெருமான் தான் பிச்சை ஏற்கச் சென்ற போதிலும் பிராட்டியை உடனழைத்து கொண்டு சென்றவராக விளங்கும் பெருமான் காவிரி பூம்பட்டினம் என்று அழைக்கப்படும் இந்த தலத்தில் உள்ள பல்லவனீச்சரம் என்ற திருக்கோயிலில் மிகுந்த விருப்பத்துடன் அடியார்களுக்கு தன்னை வந்து வழிபட்டு வணங்கும் அடியார்கள் அனைவருக்கும் பல நலன்களை அளிக்கும் பொருட்டு மிகுந்த விருப்பத்துடன் எழுந்தருளி இருக்கின்றார். இத்தகைய பெருமானின் கருணைத்தன்மையையும் மற்ற செயல்களையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியுமா? புரிந்து கொள்ளவே முடியாது. அவன் அருள் இருந்தால்தான் நம்மால் புரிந்து கொள்ள முடியும் என்பதுதான் இந்த பாடலின் பொழிப்புரை. பதிகத்தின் ஏழாவது பாடல். பைங்கண் ஏற்றினர் திங்கள் சூடுவர் பட்டினத்துறை பல்லவ நீச்சரத்து எங்குமாயிருப்பார் இவர் தன்மை அறிவாரா.
பைங்கண் ஏற்றினர். பைங்கண் பசுமையான கண்கள், ஒளிவிட்டு பிரகாசிக்கும் கண்களை உடையது எருது. ஏறு என்றால் எருது என்று பொருள். பெருமானின் இடப வாகனம் இங்கே குறிப்பிடப்படுகின்றது. பைங்கண் ஏற்றினர், திங்கள் சூடுவர். ஒற்றை பிறையுடன் எப்போது வேண்டுமானாலும் தான் அழிந்து விடலாம் தக்கனின் சாபத்தின் விளைவாக என்ற நிலையில் பெருமானிடம் வந்து சரணடைந்தவன் சந்திரன். அந்த சந்திரனை அஞ்சேல் என்று சொல்லி அபயமளித்து அந்த ஒற்றை பிறையை தனது சடையினில் சூட்டிக்கொண்டு பெருமான் அவனுக்கு அபயமளிக்கின்றார். அன்றிலிருந்து அழியாமல் தொடர்ந்து வாழத் தொடங்குகின்றான் சந்திரன். அந்த கருணைத்தன்மைத்தான் திங்கள் சூடுவர் என்ற தொடர் மூலம் நமக்கு குறிப்பிடப்படுகின்றது. பெருமானே அபயம் என்று அவரது திருவடிகளில் சரணடைந்தால் நாம் எத்தகைய தவறினை இதற்கு முன்னால் செய்திருந்தாலும் அந்த தவறுகள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு பெருமான் நமக்கு அருள் புரிவார் என்ற செய்திதான் மதிசூடி சந்திரசேகரன் என்று சொல்லப்படும் திருநாமங்கள் நமக்கு உணர்த்தும் செய்தியாகும். அந்த மதிசூடியாக விளங்கும் பெருமான் பைங்கண் ஏற்றினை, அதாவது பசுமை வாய்ந்த கண்களை உடைய இடபத்தினை தனது வாகனமாக ஏற்றுக்கொண்டு உலகெங்கும் மிகுந்த எளிமையான கோலத்துடன் அவர் திரிகின்றார். தேரோ குதிரையோ யானையோ தனது வாகனமாக ஏற்றுக்கொள்ளாமல் எளிமையாக விளங்கும் இடபத்தினை தனது வாகனமாக ஏற்றுக்கொண்டுள்ள பெருமான் என்று இங்கே உணர்த்தப்படுகின்றது. பெருமானின் எளிமைத்தன்மையும் அவர் கருணைத்தன்மையும் ஒருங்கே இந்த பாடலில் உணர்த்தப்படுகின்றது. தர்மதேவதை என்றும் தான் பெருமானை விட்டு பிரியாமல் பெருமானுடன் இணைந்திருக்க வேண்டும் என்று வேண்டியதாகவும், அந்த வேண்டுகோளினை பெருமான் நிறைவேற்றும் முகமாக தர்மதேவதையை இடபமாக மாற்றி பெருமான் தனது வாகனமாக ஏற்றுக்கொண்டதாகவும் புராணம் குறிப்பிடுகின்றது. அதைத்தானே தோடுடைய செவியன் என்று தொடங்கும் பதிகத்தினில் திருஞான சம்பந்த பெருமானார் தோடுடைய செவியன் விட ஏறி என்று குறிப்பிட்டு பெருமான் தர்மதேவதையை இடபமாக மாற்றிய செய்தியை நமக்கு குறிப்பிடுகின்றார். பைங்கண் ஏற்றினர், திங்கள் சூடுவர், பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து எங்குமாயிருப்பார். அனைத்து இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருப்பவராக பெருமான் இருக்கும் தன்மை இங்கே உணர்த்தப்படுகின்றது. எங்குமாய் இருப்பார் என்பதற்கு அட்டமூர்த்தியாக பெருமான் இருக்கும் தன்மை உணர்த்தப்படுகின்றது என்றும் பெரியோர்கள் உரை காண்கின்றனர். சூரியன் மற்றும் சந்திரனாகிய ஒளி தரும் இரண்டு சுடர்கள், ஐந்து பூதங்கள் மற்றும் உலகில் உள்ள அனைத்து உயிர்கள், ஆன்மா என்ற தொடரால் அழைக்கப்படும் அனைத்து உயிர்கள் அனைத்திலும் இணைந்திருந்து பெருமான் அவற்றை இயக்குகின்றார் என்பதுதான் சைவ சித்தாந்தம் நமக்கு உணர்த்தும் உண்மை. அந்த தன்மை தான் இங்கே நீக்கவர பெருமான் நிறைந்திருக்கின்றார் என்பதை உணர்த்தும் முகமாக எங்குமாய் இருப்பார் என்று இங்கே சொல்லப்படுகின்றது. பைங்கண் ஏற்றினர், திங்கள் சூடுவர், பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து எங்குமாய் இருப்பார் இவர் தன்மை அறிவார் யார் என்பது பாடம். பசுமையான கண்களை உடைய, ஒளி வீசும் கண்களை உடைய இடபத்தினை தனது வாகனமாக ஏற்றுக்கொண்டு மிகுந்த எளிமையான தோற்றத்துடன் காணப்படும் பெருமான் அழியும் நிலையில் தன்னிடம் சரணடைந்த சந்திரனை தனது சடையில் சூட்டிக்கொண்டு அபயமளித்து சந்திரன் அழியாமல் தொடர்ந்து வாழும் வகைக்கு வழிவகுத்தவராவார். அவர் காவிரி பூம்பட்டினம் என்று அழைக்கப்படும் இந்த தலத்தில் உள்ள பல்லவனீச்சரம் என்ற திருக்கோயிலில் உரைகின்றார். இத்தகைய பெருமான் உலகின் அனைத்து இடங்களிலும் நீக்கமற நிறைந்து விளங்குகின்றார். அவரது தன்மையை நம்மால் புரிந்து கொள்ள முடியுமா? எளிதில் அவரது தன்மையை புரிந்து கொள்ள முடியாது. அவரது அருள் இருந்தால் மட்டுமே அவரது தன்மையை புரிந்து கொள்ள முடியும் என்பதே இந்த பாடலின் பொழிப்புரை. பதிகத்தின் எட்டாவது பாடல். பாதம் கை தோழ வேதம் ஓதுவார் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து ஆதியாயிருப்பார் இவர் தன்மை அறிவார். பாதம் கை தொழ வேதம் ஓதுவார் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். சனகாதி முனிவர்கள் நால்வருக்கும் அந்த வேதங்களில் உள்ள பொருளினை அறிந்து கொள்வதற்கு சிரமம் ஏற்பட்டது. தங்களது ஐயத்தினை போக்கிக் கொள்வதற்காக அவர்கள் சிவபெருமானை நாடுகின்றனர். சிவபெருமானை நாடி சிவபெருமானின் சரண் பாத கமலங்களில் தங்களது வணக்கத்தை சமர்ப்பித்து பெருமானிடம் அவர்கள் வேண்டுகின்றனர். பெருமான் தென்முக கடவுளாக தோன்றி அவர்களுக்கு அந்த வேதங்களில் உள்ள ஐயத்தினை போக்கும் விதமாக உபதேசம் செய்கின்றார். இதனைத்தானே தட்சிணாமூர்த்தி ரூபத்தில் உள்ள மூர்த்தம் ஒவ்வொரு கோயிலிலும் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கின்றது. அதைத்தான் இங்கே பாதம் கை தொழ வேதம் ஓதுவார் என்று இங்கே திருஞானசம்பந்தர் குறிப்பிடுகின்றார். உலகில் உள்ள அனைவரும் அவரது திருப்பாதங்களை தொழும் வண்ணம் இருக்கும் பெருமான் எப்பொழுதும் வேதம் ஓதிக்கொண்டே இருக்கின்றார் என்றும் இந்த அடிக்கு தனியாக பொருள் காணலாம். பாதம் கை தொழ வேதம் ஓதுவார் என்ற தொடர் நமக்கு திருவிளையாடல் புராணத்தின் நிகழ்ச்சி ஒன்றினை நினைவூட்டுகின்றது. மதுரை மாநகரிலிருந்து ஒரு காலத்தில் வடக்கே பல தலங்களுக்கு யாத்திரை சென்ற அடியான் ஒருவன் நைமிசாரண்யம் எனப்படும் தலத்திற்கு சென்றான். அந்த நைமிசாரண்யம் என்ற தலத்தில் குழுமியிருந்த முனிவர்கள் பலரும் வாட்டமடைந்து காணப்பட்டனர். எதனால் நீங்கள் எல்லாம் வாட்டமடைந்து காணப்படுகின்றீர்கள் முனிவர்களே, தவசிரேஷ்டர்களே? வேதங்களுக்கு பொருளையெல்லாம் உலகத்திற்கு அனைவருக்கும் உணர்த்தி புராணங்களின் தன்மையெல்லாம் உலகத்தவர் அனைவருக்கும் எடுத்துரைத்து அவர்களின் துயரத்தை போக்கும் நீங்களே இவ்வாறு வாட்டத்துடன் காணப்படலாமா என்று இந்த தென்னாட்டிலிருந்து சென்ற பயணி கேட்க, அவர்கள் வேதங்களை புரிந்து கொள்வதில் எங்களுக்கு சந்தேகம் உள்ளது, அதை தீர்க்கும் தன்மை வாய்ந்தவர் எவரும் இல்லாததுதான் எங்களது கவலை என்று கூறுகின்றனர். அதற்கு அந்த மறையோன், நீங்கள் தெற்கில் உள்ள மதுரை எனப்படும் அந்த தலத்திற்கு சென்று அங்கு ஆலவா எனப்படும் திருக்கோயில் தலத்தில் காணப்படும் பெருமானை, சொக்கநாத பெருமானை வணங்கி வழிபடுங்கள், அவர் உங்களுக்கு வேதங்களின் பொருளை எடுத்துரைப்பார் என்று சொல்ல, நைமிசாரண்யத்து முனிவர்கள் அனைவரும் மதுரை மாநகரம் வந்து அடைந்ததாகவும், பெருமானை அவர்கள் வணங்கிய பின்னர் ஒரு சிறு பாலகனாக வெளிப்பட்ட பெருமான் அவர்களுக்கு வேதங்களின் பொருளை உபதேசம் செய்தார் என்றும் திருவிளையாடல் புராணம் மறை விரித்த படலம் என்ற படலத்தில் சொல்லப்படுகின்றது. பெருமானின் சரணார விந்தங்களை அவர்கள் தொழுகின்றனர். அந்த பாதகமலங்களை தொழுத நைமிசாரண்யத்து முனிவர்களாகிய அடியார்களுக்கு பெருமான் வேதத்தின் பொருளை உணர்த்தி அருள் புரிகின்றார். அந்த தன்மை தான் இங்கே பாதம் கை தொழ வேதம் ஓதுவார் என்ற தொடர் உணர்த்துகின்றது என்று பொருள் கொள்வதும் பொருத்தமே. பாதம் கை தொழ வேதம் ஓதுவார், பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து ஆதியாயிருப்பார். ஆதி என்றால் அனைத்து பொருட்களும் தோன்றுவதற்கு காரணமாக விளங்குபவர், அனைத்து பொருட்களும் தோன்றும் முன்னமே தோன்றியவர் என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். அத்தகைய ஆதியாக பெருமான் இருக்கும் தன்மைதான் இங்கே சொல்லப்படுகின்றது. பாதம் கை தொழ வேதம் ஓதுவார், பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து ஆதியாய் இருப்பார் இவர் தன்மை அறிவார் யார் என்று இந்த பதிகத்தின் எட்டாவது பாடல் உணர்த்துகின்றது. பெருமானின் தன்மைகளை எவராலும் புரிந்து கொள்ள முடியாது என்று பாடல்தோறும் சொல்லிக் கொண்டிருந்த திருஞான சம்பந்தருக்கு வழக்கமாக தான் எட்டாவது பாடலில் ராவணனின் கைலாய நிகழ்ச்சியை குறிப்பிட்டு அந்த ராவணனுக்கு பெருமான் அருள் புரிந்த செய்தியை குறிப்பிடும் திருஞான சம்பந்தர் அந்த பாணியிலிருந்து வழுவி விடுவதையும் நாம் இங்கே காண்கின்றோம். பாதம் கை தொழ வேதம் ஓதுவார் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து ஆதியாய் இருப்பார் இவர் தன்மை அறிவார் யார். தனது திருப்பாதங்களை வணங்கும் அடியார்களுக்கு பலவிதத்திலும் அருள் புரிகின்ற பெருமான் அவர்களுக்கு வேதங்களில் உள்ள பொருளினை தெளிவாக புரிந்து கொள்ளும் வண்ணம் அருள் செய்வார். அத்தகைய பெருமான் தான் இங்கே காவிரி பூம்பட்டினம் என்று அழைக்கப்படும் தலத்தில் உள்ள பல்லவனீச்சரம் என்ற திருக்கோயிலில் உரைகின்றார். அவர் அனைத்து பொருட்களும் அனைத்து உயிர்களும் தோன்றுவதற்கு மூல காரணமாக ஆதியாக இருக்கின்றார். அவரது தன்மையை எவரால் புரிந்து கொள்ள முடியும்? அவரது தன்மையை புரிந்து கொள்ள வேண்டுமானால் அவரது அருள் நமக்கு வாய்க்க வேண்டும் என்று திருஞான சம்பந்தர் இந்த பதிகத்தின் எட்டாவது பாடலில் உணர்த்துகின்றார். பதிகத்தின் ஆறாவது, ஏழாவது மற்றும் எட்டாவது பாடல்களை சிந்தித்த நாம் அடுத்து வரும் பதிவினில் எஞ்சிய பாடல்களை சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.